எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்மள சுத்தி இருக்கிற இந்த உயிரினங்கள், இந்த பூ, இந்த விலங்குகள், நாம, இதெல்லாம் எப்படி உருவாச்சு? இது சும்மா தற்செயலா நடந்த ஒரு விபத்தா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவார்ந்த வடிவமைப்பு இருக்கா? பல வருஷமா நம்ம மனச குடையிற ஒரு கேள்வி இது. வாங்க, இன்னைக்கு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நீங்க என்னைக்காவது ஒரு பூவோட இதழ்களை பார்த்து, இல்லனா நம்ம கண்ணோட அந்த துல்லியத்தை பார்த்து, அடேங்கப்பா, இது எப்படிங்க சும்மா ஒரு ஆக்சிடென்ட்டா நடந்திருக்க முடியும் அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? அந்த ஆச்சரியம்தான் அதுதான் நம்ம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட ஆரம்பமே.
சரி, முதல்ல சயின்ஸ்ல தற்செயல், அதாவது ரேண்டம் அப்படின்னா என்னன்னு பாத்துருவோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ரேண்டம் அப்படின்னா ஏதோ குழப்பம் இல்லனா அதிர்ஷ்டம்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா வெளியில இருந்து எந்த ஒரு அறிவார்ந்த சக்தியோட தலையீடும் இல்லாம, ஒரு பிளான் இல்லாம இயற்கையா நடக்கிற விஷயங்களை தான் அப்படி சொல்றாங்க. இந்த சின்ன வித்தியாசம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பரிணாம வளர்ச்சியில ரெண்டு முக்கியமான இன்ஜின் இருக்கு. ஒன்னு மரபணு திடீர் மாற்றங்கள். இது கம்ப்ளீட்டா ரேண்டம், எது வேணா நடக்கலாம். இன்னொன்னு இயற்கை தேர்வு. இதுல ரேண்டம்க்கு வேலையே இல்ல. இது ஒரு ஃபில்டர் மாதிரி. எது அடுத்த தலைமுறைக்கு போகணும், எது போகக்கூடாதுன்னு இதுதான் முடிவு பண்ணும்.
இந்த ரேண்டமான மாற்றங்களுக்கு நடுவுல இயற்கை தேர்வு தான் பரிணாமத்துக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. ஒரு மாற்றம் அந்த சூழலுக்கு செட் ஆச்சுன்னா அது அடுத்த தலைமுறைக்கு போகும். இது எப்படின்னா, ஒரு சிற்பிக்கு தற்செயலா ஒரு கல் கிடைக்குது. ஆனா அந்த கல்லை செதுக்கி ஒரு அழகான சிலையா மாத்துறது அவரோட திறமை. இங்க இயற்கை தேர்வு தான் அந்த சிற்பி.
மரபணு மாற்றங்கள் மட்டும் இல்லைங்க, எரிமலை வெடிக்கிறது, திடீர்னு பனியுகம் வர்றது, விண்கல் வந்து மோதுறது, இந்த மாதிரி பெரிய பெரிய சுற்றுச்சூழல் மாற்றங்களும் ரேண்டம் தான். இதுவும் எந்த உயிரினம் வாழும், எது அழிஞ்சு போகும்னு முடிவு பண்றதுல ஒரு பெரிய பங்கு வகிக்குது.
ஆனா ஒரு கேள்வி வருது. இவ்ளோ சிம்பிளான விதிகள் எப்படி நம்ம கண்ணு, மூளை மாதிரி ரொம்பவே சிக்கலான உறுப்புகளை உருவாக்குச்சு? வாங்க அதை பார்க்கலாம். இதுக்கு ஒரே ஒரு ரகசியம்தான் இருக்கு. அதுதான் நேரம். நாம இங்க பேசுறது ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, சுமார் நானூறு கோடி வருஷங்கள். அப்பப்பா, யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய காலகட்டத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் கூட சேர்ந்து ஒரு மலை மாதிரி பிரம்மாண்டமான விளைவுகளை உருவாக்க முடியும் இல்லையா?
உதாரணத்துக்கு நம்ம கண்ணோட பரிணாம வளர்ச்சியை எடுத்துப்போமே. அது ஒரே நாள்ல உருவாகல. முதல்ல வெளிச்சத்தை உணரக்கூடிய சில செல்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் தலைமுறை தலைமுறையா ஒவ்வொரு சின்ன முன்னேற்றமும் அந்த உயிரின உயிர் வாழ ஒரு சின்ன அட்வான்டேஜ் கொடுத்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்துதான் இன்னைக்கு நாம பார்க்கற இந்த காம்ப்ளெக்ஸான கண்ணா மாறி இருக்கு.
இங்க ஒரு விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். பரிணாமம்ங்கிறது புத்திசாலித்தனமான ஒன்ன உருவாக்குறது இல்ல, அந்தந்த சூழலுக்கு பொருத்தமானதை மட்டும்தான் தேர்ந்தெடுக்குது. காலப்போக்குல அந்த பொருத்தம் நமக்கு பார்க்க ஒரு சூப்பரான டிசைன் மாதிரி தெரியுது, அவ்வளவுதான். இது எப்படின்னா, ஒரு ஆறு மெதுவா ஓடி ஓடி ஒரு பெரிய பள்ளத்தாக்க உருவாக்குற மாதிரி. பார்க்கும்போது யாரோ திட்டம் போட்டு செதுக்குன மாதிரி இருக்கும். ஆனா உண்மையில அது வெறும் இயற்கை விதிகளால பல வருஷங்களா உருவானது. பரிணாம வளர்ச்சியும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான்.
இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒரு விலங்குக்கு தற்செயலா ஒரு மரபணு மாற்றம் ஏற்பட்டு அதோட ரோமம் ரொம்ப தடிமனா மாறுதுன்னு வச்சுப்போம். திடீர்னு ஒரு பனியுகம் வருது. அப்போ என்ன ஆகும்? அந்த தடிமனான ரோமம் தான் அதோட உயிர் வாழ்றதுக்கு ஒரு முக்கியமான கருவியா மாறும். சோ அது தப்புச்சு அதோட சந்ததிக்கும் அந்த குணம் போய் சேரும். பாத்தீங்க, தேவையே கண்டுபிடிப்பின் தாய்ன்னு சொல்றது இதுக்குதான்.
இது வரைக்கும் அறிவியல் எப்படி நடந்ததுன்னு விளக்குது. ஆனா ஏன் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கான பதிலை தேடி நாம கொஞ்சம் தத்துவம், ஆன்மீகம் பக்கம் போலாம். இந்த ஏங்கிற கேள்விக்கு பல பதில்கள் இருக்கு. சிலர் சொல்றாங்க இதெல்லாம் ஒரு உயர்ந்த சக்தியோட வடிவமைப்புன்னு. இன்னும் சிலர் இந்த பிரபஞ்சத்தோட இயற்பியல் விதிகள் உயிர் வாழ்றதுக்கு ஏத்த மாதிரி அவ்வளோ கச்சிதமா அமைஞ்சிருக்கே, இதுவே ஒரு பெரிய டிசைன் தான்னு சொல்றாங்க.
நம்ம முன்னோர்களான சித்தர்கள், ரிஷிகள்லாம் இந்த பிரபஞ்சத்தை வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தாங்க. அவங்க தியானம் மூலமா அணுல இருந்து அண்டம் வரைக்கும் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பேரறிவை உணர்ந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு துகள்லையும் இந்த முழு பிரபஞ்சத்தோட அறிவும் அடங்கியிருக்கு. அப்போ எது சரி? அறிவியலா, ஆன்மீகமா? ஒருவேளை இது ரெண்டும் எதிரிங்க இல்லாம ஒரே உண்மையோட ரெண்டு பக்கங்களா இருக்கலாம். அதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது? நாம இதை இப்படி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அறிவியல் வந்து எப்படி அப்படின்னு கேள்விக்கு பதில் சொல்லுது, ஆன்மீகம் ஏன் அப்படின்னு கேள்வியை ஆராயுது. ஒன்னு ஒரு மிஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு விளக்குது, இன்னொன்னு அந்த மிஷினோட நோக்கம் என்னன்னு தேடுது.
அதனால இந்த ரெண்டு பார்வைகளும் ஒண்ணுக்கொன்னு முரண்பட்டதில்ல. அதுக்கு பதிலா இந்த பிரபஞ்சத்தோட மர்மத்தை, அதோட அழக வெவ்வேறு கோணங்களை ரசிக்கிறதுக்கு நமக்கு கிடைச்ச ரெண்டு கருவிகள். கடைசியில ரெண்டுமே நம்மளோட ஆச்சரியத்தையும் தேடலையும் இன்னும் அதிகமாக்குது.
இப்போ இந்த கேள்வி உங்ககிட்டயே வருது. தற்செயலும் தேர்வும் சேர்ந்து உருவாக்குன இந்த பிரபஞ்சத்தோட இந்த பேரழகு உங்களுக்குள்ள என்ன மாதிரியான எண்ணங்களை உருவாக்குது? இது வெறும் இயற்கை விதிகளோட விளையாட்டா, இல்ல அதுக்கும் மேல ஒரு அர்த்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். யோசிச்சு பாருங்க.